வணக்கம் மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா குருவாயூர் ஆனக்கோட்டாவில் இருக்கோம். இது வந்து உலகத்திலே ரொம்ப ஃபேமஸான, அதாவது பார்த்திங்க அப்படின்னா கேரளா இருக்கக்கூடிய குருவாயூர் தேவசமுக்கு சொந்தமான யானைகள்லாம் இங்கே தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அறுபது எழுபது யானைகளை அட்ட ஒரே இடத்துல வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்த பார்க்க வந்திருக்கோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆளுக்கு, அது அடல்ட்டுக்கு வந்து ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சில்ட்ரனுக்கு வந்து டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் பார்க்க அலோவ் பண்ணுறாங்க. வாங்க போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த ஆனக்கோட்டாவோட என்ட்ரன்ஸு. இது உள்ள தான் போகணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு வந்து ஒரு பார்க்கிங் வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க தான் பார்க்கிங்கு. அது பக்கத்துலேயே டிக்கெட் கவுண்டர். நல்லா பார்க்கிங் நல்லா பெருசாக இருக்குங்க. எவ்வளோ வண்டினாலும் அங்கே பார்க் பண்ணிக்கலாம். அங்கே டிக்கெட் கவுண்டருக்கு வர போகிறோம். அங்கே அடல்ட்டுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சில்ட்ரனுக்கு வந்து பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். இது உள்ளே என்ட்ரன்ஸ் நம்ம உள்ளே வந்தாச்சு. அங்கங்கே யானை கட்டியிருக்கு, நம்ம பார்க்கலாம். போன வருஷத்தோட இந்த வருஷம் அங்கே யானைகளோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு யானை பார்த்துட்ருக்கீங்க. அதை நாங்கள் வரும்போது ஆப்போசிட் சைடு பார்த்து கட்டி போட்டிருக்காங்க. அந்த நிற்க பாருங்க அந்த யானை. ஆக்சுவலாக இதுக்கு ஷெட் எதுவுமே இல்லை, ப்ளைனாக இருக்குது இந்த யானை. அதுக்கு உணவு வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு யானை கட்டி போட்டிருக்காங்க. அது ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அது ஒரு பெண் யானை. அதுக்கு அப்படியே நீங்கள் பக்கத்தில் வந்தீங்கன்னா ஒரு ஆண் யானை இருக்குது. அதுக்கும் ஷெட்டு போட்டிருக்காங்க. முன்னாடி ஒரு கல் வச்சுருக்காங்க, அதில் சங்கிலி போட்டிருக்காங்க. பக்கத்தில் வந்து உணவு வச்சுருக்காங்க. பின்னாடி வந்து பாகன் தங்கியிருக்க இடம்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே அதுக்கு ஆப்போ அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா இன்னொரு யானை இருக்குது. தந்தை இல்லாமல் இருக்குது. மேபி பெண் யானையாக தான் இருக்கும். இது சைலண்டாக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த யானையெல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. இந்த தொட்டியில் யானைக்கு தேவையான தண்ணிலாம் வச்சுருவாங்க. ரொம்ப சாதுவாக இருக்குங்க இந்த யானை. அப்படியே நீங்கள் கொஞ்சம் தூரம் அப்படியே மூவ் பண்ணி வந்தீங்கன்னா தெரியும். நாங்கள் டிக்கெட் எடுத்து வந்திருக்கோம். ஒரு ஆளுக்கு இருபது ரூபா. அங்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கயிறு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா மதம் பிடிச்ச யானைகள்லாம் அங்கே தான் கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது மதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய யானைகள்லாம் அங்கே தான் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு யானை அங்கே இருக்குது. அப்படியே அப்படி எந்த பக்கம் எவ்வளோ யானைகள் இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளால் கவர் பண்ண முடியாது, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நோ என்ட்ரி போர்டு வச்சுருக்காங்க. பின்னாடி அந்த ஒரு யானை இருக்குது. அந்த கேப் அங்கே ஒரு இடத்துல யானை இருக்குது. அங்கே ஒரு யானை இருக்குது. இந்த யானை பார்த்தீங்க அப்படின்னா மண்ணள்ளி எழுதி தலையில் போட்டுகிட்டே இருக்குது. அது தலையிலே நல்லா ஆடிட்டே நிற்கிதுங்க. ஆக்டிவாக இருக்குது. இந்த யானையும் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணள்ளி போட்டுகிட்டே இருக்குது. மேலே மேலே போட்டிருக்கு. மேலே தெரியுது பார்த்தாலே சாப்பிட்டுட்டு இருக்கு. உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மண்ணள்ளி போட்டு ரொம்ப அழுக்காக வச்சுருக்கு. அந்த யானை பார்க்க கொஞ்சம் டீசெண்டாக இருக்குதுங்க. ஆக்சுவலாக அந்த பாகன் வந்து ஏதோ கம்பு மாதிரி அந்த சாத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். அது காற்றுல எவ்வளோ அழகாக பிடிச்சிட்டு நிற்கிது பாருங்கள். அது காற்றை ஆட்டிக்கிட்டே இருக்கு, ஆனால் கம்பு கீழே விழ மாட்டுக்கு பாருங்கள். என்ன ஒரு அதிசயம். யானை சாப்பிட்ட உணவுப் பொருட்களை வந்து அங்கே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு யானை இருக்குது. இங்கே ஒரு யானை பார்த்தீங்கன்னா அமைதியாக சாப்பிட்டுட்டு இருக்குது. பின்னாடி கால்லையும் கட்டியிருக்காங்க, முன்கால் ரெண்டையும் கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த யானை பார்த்தீங்கன்னா சாதுவாக ஆடிட்டு இருக்கு. நீங்கள் தலையாட்டினீங்கன்னா அந்த யானையும் தலையாட்டுது. இந்த யானை ரொம்ப கோவமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏ அந்த அந்த இலைகளை தூக்கி தூக்கி அதுவாக போட்டுக்குது மேலே. இங்கே பாருங்கள், ரெடி ஆகிட்டான். அது பாருங்கள், கொசு கடிக்குது போல் யானைக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த யானை ரொம்ப கோவமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சது பக்கத்தில் போனால் தூக்கி எரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எழுதியிருக்காங்க, இந்த எலிபென்ட் இந்த யானைக்கு வந்து மதம் பிடிக்கிற ரேஞ்சில் இருக்கனால யாரும் பக்கத்தில் போக வேணாம்னு எழுதி போட்டிருக்கிறாங்க. நான் சொன்னது சரிதான். இந்த யானைக்கும் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாகனுக்கு எந்த ஷெட்டுமே இல்லை. பார்க்கறது கொஞ்சம் மூர்க்கமாக தான் இருக்குது. அந்த ரே அந்த இடத்துல தான் கட்டி வச்சுருக்காங்க. எந்த யானைக்கெல்லாம் மதம் பிடிக்கிறோமோ அந்த அந்த இடத்துல தான் இருக்குது. அங்கே தூரமாக ஒரு யானை அங்கேயும் கட்டி வச்சுருக்காங்க. அங்கேயும் அலோவ் பண்ணல எங்களை பார்க்கறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது யானை பார்த்துருப்போம் அன்றைக்கி. போனோடனே செமையாக வரவேற்கிறாங்க. அந்த யானை செமையாக ஆட்டிகிட்டே இருக்கான் தலையை. ஆனால் போகக்கூடாதுன்னு எங்களுக்கு கயிறு கட்டி வச்சுருக்காங்க, அதை தாண்டி போக முடியாது. ஸோ இவ்வளோ தான் எடுத்துகிட்டு இருக்க முடியாது ஷூட்டிங்கு. ஆ நோஞ்சா மாதிரி வேறு இருக்காங்க பாருங்கள். ஆனால் செமையாக டான்ஸ் ஆடுதான் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் அந்த மரக்கூண்டு. புதுசாக காட்டிலேருந்து யானையெல்லாம் பிடிச்சிட்டு வந்து பழக்குவாங்க பார்த்தீங்களா? கும்கியாக மாற்றுறதா இருக்கட்டும், இல்லை வந்து மதம் வெளி காட்டில் மதம் பிடிச்சி சுற்றிட்டு தெரிஞ்சிருக்கும். அந்த யானையை கொண்டு வந்து இந்த கூண்டில் தான் அடைச்சி பழக்குவாங்க. வளர்ப்பு யானையாக மாற்றுறது தான். அந்த யானையை பார்த்தீங்கன்னா பாகன் வந்து தூரத்துலேருந்து தண்ணி பீச்சி குளிப்பாட்டிகிட்டு இருக்காரு. அது வாட்டில் ஜாலியாக நின்றுட்டு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு மதம் பிடிச்சிருக்கலாம், ஏன்னா தூரமாக நின்று குளிப்பாட்டுறாங்க, என்னன்னு தெரியல. அது வாட்டில் அப்படியே நிற்கிதுங்க, சுகமாக நிற்கிது. இவ்வளோதாங்க, நம்ம ரவுண்டு மாதிரி சுற்றியாச்சு. கடைசி யானை இந்த யானையை பார்த்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். பாய். இந்த யானைக்கு ஒரு பாய் சொல்லியாச்சு.